நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 407வது திருநாமம் புருஷாய நமக. ராஜா ராமனாக அயோத்தியை ராமன் ஆண்டு வந்த காலம். ஒருமுறை ராமனை சந்தித்த தேவர்கள் அகத்திய முனிவரின் தபோவனத்தை தரிசிப்பதற்காக நாங்கள் எல்லோரும் செல்கின்றோம். 12 வருட காலம் தண்ணீருக்குள்ளே தவம் செய்து வந்த அகத்திய முனிவர் தனது தவத்தை நிறைவு செய்துவிட்டார். அவரை தரிசிக்க நீங்களும் வாருங்கள் என்று அழைத்தார்கள். அதை ஏற்ற ராமன் புஷ்பக விமானத்தில் ஏறிக்கொண்டு அகத்தியரின் ஆசிரமத்தை நோக்கி சென்றான். தேவர்கள் பலவித விமானங்களில் ராமனை பின்தொடர்ந்து அகத்தியரின் ஆசிரமம் நோக்கி சென்றார்கள். ராமனையும் தேவர்களையும் அகத்திய முனிவர் வரவேற்றார். அவர்களுக்கு செய்ய வேண்டிய உபசாரங்களை எல்லாம் செய்தார். அகத்தியரை வணங்கிவிட்டு தேவர்கள் எல்லோரும் தங்கள் தேவலோகத்துக்கு திரும்பிவிட்டார்கள். அதன் பின் ராமன் தனியாக அகத்தியரை அடிபணிந்தார். அகத்தியர் ராமனை பார்த்து, புருஷோத்தமா, நீ இங்கே எழுந்தருளியது அடியேனுக்கு மிக பெரும் பாக்கியம் என்று கருதுகிறேன். எண்ணிலடங்காத மங்கள குணங்கள் நிறைந்த உன்னை எப்போதும் என் உள்ளத்தில் வைத்து ஆராதித்து வருகிறேன். தேவர்கள் சென்று விட்டார்கள். ராமா, நீ இப்போது செல்ல வேண்டாம். இன்று இரவு என்னுடன் இங்கே தங்கிவிட்டு நாளை போகலாம் என்றார். மேலும் விஸ்வகர்மா தயாரித்த மிக உயர்ந்த ஓர் ஆபரணத்தை ராமனுக்கு பரிசாக வழங்கினார் அகத்தியர். அதன் பின் அகத்தியருடன் ராமனும் மாலை செய்ய வேண்டிய சந்தியாவந்தனத்தை செய்தான். பலவித காய், கிழங்குகள், கீரை வகைகள் நிறைந்த விருந்தை ராமனுக்கு அளித்தார் அகத்தியர். அதை தேவாமிர்தமாக கருதி அமுது செய்த ராமன் அன்றிரவு அகத்தியரின் ஆசிரமத்திலேயே பள்ளி கொண்டார். காலை எழுந்து நீராடி சந்தியாவந்தனம் உள்ளிட்ட கடமைகளை நிறைவு செய்த ராமன் அகத்தியரிடமிருந்து விடை பெற்று கொண்டு புறப்பட எண்ணினான். அகத்தியரை அடிபணிந்து, உங்களது தரிசனத்தால் அடியேன் தன்யனானேன். மீண்டும் உங்களை தரிசிக்க விழைகிறேன். இப்போது அடியேன் எனது நகரத்துக்கு போக அனுமதி அளித்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். இதை கேட்ட அகத்தியர்,
அத்யத்புதம் இதம் வாக்கியம் தவ ராம சுபாக்ஷரம் பாவன சர்வபூதானாம் துவமேவ ரகுநந்தனா.
ராமா, என்ன விசித்திரமான வார்த்தையை பேசுகிறாய்? அடியேனை தரிசிப்பது உனக்கு பாக்கியமா? நீ சாக்ஷாத் திருமால் என்பதை அடியேன் அறிவேன். உனது எளிமையால் உன்னை தாழவிட்டு கொண்டு எங்களுடன் நீ கலந்து பழகுகிறாய். உண்மையில் அனைத்து உயிர்களுக்கும் தூய்மை அளிப்பவன் நீயே.
ஈதிருஷஸ்துவம் ரகுஸ்ரேஷ்டா பாவனம் சர்வதேகினாம் புவித்தான் கதயந்தோபி சித்திம் ஏஷ்யந்தி ராகவா.
நீ அனைவரையும் தூய்மையாக்குபவனாக இருப்பதால் தான் உனது கதையை ஒருமுறை கேட்பவர் கூட அனைத்து பாப்பங்களிலிருந்தும் விடுபட்டு தூயவராகி முக்தி அடைந்து விடுகிறார். நீ அடியேனின் குடிலுக்கு வந்தது அடியேனின் பாக்கியம். மீண்டும் மீண்டும் வருகை தந்து அடியேனை தூய்மையாக்கி அருள் புரிய வேண்டும் என்று ராமனிடம் பிரார்த்தித்து அவனுக்கு விடை கொடுத்தார். அகத்தியர் கூறியபடி தூய்மையானவனாகவும் தன்னை சார்ந்தோரை தூய்மை ஆக்குபவனாகவும் ராமன் திகழ்வதால் ஸ்ரீராமன் புருஷக என்று அழைக்கப்படுகிறான். புருஷக என்பதற்கு இவ்விடத்தில் பாப்பங்களால் தீண்டப்படாது தூய்மையாக இருந்து பிறரையும் தூய்மை ஆக்குபவர் என்று பராசரபட்டர் பொருள் உரைத்துள்ளார். புருஷக என்பது சகஸ்ரநாமத்தின் 407வது திருநாமம். புருஷாய நம என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் பாப்பங்களை போக்கி அவர்கள் என்றும் தூய்மையாக இருக்கும்படி ஸ்ரீராமன் அருள் புரிவார். நாராயண நாராயண.